சூப்பரான தேங்காய் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு, உளுந்து, ரெண்டே ரெண்டு க ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் முந்திரி பருப்பு போட்டால். இதுக்கு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, நான் கால் மூடி தேங்காவை அரை மூடியில் கால் மூடி தேங்காவை நான் நல்லா துருவி வச்சுக்கிறேங்க. இப்போ அதை உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் இந்த தேங்காய் பூவை. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும் தேங்காய் சாப்பா சாப்பாடு. பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பால் வந்து நான் பிழிஞ்சு வச்சுக்கிறேங்க. நல்லா திக்கான தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுக்கிறேன். தேங்காய் பாலும் அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து சாதாரண ரைஸ் தான் எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை வா வாஷ் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு கொடுத்தனோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான சாதம்னு கூடி சொல்லலாம். நல்லா மணமாக சூப்பராக இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ அவ்வளோதான். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.